அந்த பேர் எப்படி அவங்களுக்கு வந்தது? ஏன் அவங்கள நடமாடும் சித்தர்னு சொல்றாங்க? இந்த கொரோனா அந்த மாதிரி ஏதாவது இன்னும் ஒரு பெரிய சீற்றம் ஏதாவது நம்ம பூமிக்கு வருமா?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடமாடும் சித்தர் பிரம்மஞானி எம்ஜி அரசு சுவாமி ஐயா இருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து தனிப்பட்ட விதமா ஒரு 2 கேள்வி இருக்கியா, அதை கேட்கலாமா ஐயா?
சொல்லுங்க.
முதல் கேள்வி என்னன்னா, நான் வந்து எல்லா வீடியோலயும் சொல்ற மாதிரி உங்க பேரை வந்து விரிவாக்கமா எம்ஜி அரசு சுவாமி நடமாடும் சித்தர் பிரம்மஞானி ஐயா அப்படின்ற சொல்றேன். அதுல இந்த நடமாடும் சித்தர் அப்படின்ற பேர் மட்டும், அந்த டேர்ம் மட்டும் என் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த பேரு வந்து எப்படி அவங்களுக்கு வந்தது? நடமாடும் சித்தருக்கு என்னது அர்த்தம்? அது என்னோட கேள்வியும் சரி, மக்களோட கேள்வியும் சரியா, நீங்க எனக்கு அதுக்கான சரியான பதில சொல்லுங்க.
அற்புதம். இன்றைக்கு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறார். நடமாடும் சித்தர்னா என்ன அப்படின்ட்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் மலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நடமாடும் சித்தர்னா என்ன அப்படின்னு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகையில மழையெல்லாம் போய் தவம் பண்ணி தன்னை அறிந்து தலைவனை அறிஞ்சு அவங்க சித்தராக வாழ்ந்துருக்கிறாங்க. அதுபோல் சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைகளை வந்து ஆராய்ச்சி செய்து உலக மக்களுக்கெல்லாம் நோயை பிணியெல்லாம் போக்கியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து ஐயா வந்து அற்புதமான ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். என்னன்னா, நடமாட சித்தர்னா என்ன அப்படின்னு கேள்விப்பட்டு, இப்போ ஒருத்தர் வந்து படிச்சிருக்கிறாங்க, ஒரு பிஏ படிச்சவங்களும் பிஏ படிச்சேன்னா பிஏ படிச்சேன்னு சொல்லுவாங்க. அது போல இவர் வந்து என்ன கேள்வி கேட்டுக்கிறார், அப்போ சித்தர்னா என்ன அப்படின்ட்டு. அப்போ சித்தர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் அவங்க யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க, தன்னை அறிந்து தலைவன் அறிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு நான் எல்லா இடத்துக்கும் போய் போய் எல்லாருக்கும் நல்லதை சொல்றதுனால எனக்கு யூடியூப்லேயே செந்தில்குமார்னு ஒருத்தர் முதல் முதல்ல ராஜ் வெப்பனிஸ் டிவியில் வந்து என்னை எடுத்தார். 2020 ஆகஸ்ட் 1 வந்து எடுத்தார். அது அவர் தான் வச்ச பேர் தான் அது, நடமாடும் சித்தர் அப்படின்ட்டு. அப்போ ஏன் அதை நடமாடும் சித்தர்னா, எங்கே போனாலும் தகவலை நடமாடிக்கிட்டே சொல்றதுனால அந்த நடமாடும் சித்தர் அப்படின்ற ஒரு பேர் எனக்கு வந்துடுச்சு யூடியூப்லேயே. அதனால அற்புதமான அந்த கேள்வி சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம். அந்த நடமாடும் சித்தர்னா எல்லா இடத்துக்கும் போய் சொல்றதுனால, நடந்து போய் எல்லா இடத்துக்கும் தகவலை சொல்றதுனால நடமாடும் சித்தர்ன்றது பேர் வந்தது. இதுதான் அதுக்கு பொருள்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்கய்யா. இந்த பதிலை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு சித்தர் கூட தான் உட்காந்து இவ்வளவு நேரம் பேட்டி எடுத்துட்டு இருக்கேன்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கியா. ரொம்ப நன்றி ஐயா. இப்ப நீங்க சொன்ன பதில இருந்து எனக்கு இன்னொரு கேள்வி ஒண்ணு வந்திருக்கியா. அதாவது பிரம்ம ஞானின்னு சொல்றீங்க, பிரம்ம ஞானி அப்படின்னா என்னதுயா?
அற்புதமான கேள்வி கேட்டீங்க. என்னுடைய குரு ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, பாடம் நடத்தினுக்கிறார். அப்ப பாடம் நடத்தும் போது என்ன ஆகிப்போச்சுனாக்கா, பிரம்மத்தை பத்தி கேட்கறாரு சிஷ்யமார்கிட்டலாம். அப்ப பிரம்மத்தை பத்தி அவங்களுக்கு வந்து கேட்கும்போது முழிக்கிறாங்க. அப்ப என்னுடைய நண்பர் என்ன பண்றாரு, அந்த இடத்துக்கு என்னை அழைச்சிட்டு போகும்போது அரசு ஐயாக்கு பிரம்மத்தை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த குரு கிட்ட மாட்டி விட்டார். அப்போ வந்து நான் என்ன பண்றேன், அந்த பிரம்மத்தை பத்தி விரிவா சொல்றேன். அப்ப அதனால பிரம்மம்னா என்ன அப்படின்றது உலக மக்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக இப்ப அன்னைக்கு நடந்த அந்த நிகழ்வை வந்து உலக மக்களுக்கும் இதை நான் சொல்றேன். ஏன்னா முருகன் தம்பி வந்து கேட்ட கேள்விக்காக இதுக்கு நான் வந்து சொல்லிடுறேங்க இந்த பதில். பிரம்மம் அப்படின்னா உயிர்னு அர்த்தம். அப்போ பிரம்மத்துல எப்படி உயிர் அப்படின்னா பறந்து இருக்கிறதுனால அது பரபிரம்மம், அணு பிரம்மமா இருக்கிறதுனால நம்மளுக்குள்ள உயிரை அணு பிரம்மமா இருக்கிறாரு ஆண்டவன். அதனால இந்த உயிர் ரகசியத்தை யாரெல்லாம் அறிஞ்சாங்களோ அவங்களுக்கு பேர் வந்து பிரம்ம ஞானின்னு பட்டம் கொடுப்பாங்க. இப்போ கல்விக்கு எப்படி இப்போ எம்பிஏ படிச்சா எம்பிஏ பட்டம், பிஏ படிச்சா எப்படி பட்டம் கொடுக்குறாங்களோ அது போல இந்த அருளாளர்கள் வந்து அந்த விஷயத்த சொல்லும் போது அதுக்கு உண்டான பட்டம் கொடுப்பாங்க. இதே போல வந்து பாத்தீங்கன்னா சிவானந்த பரமஹம்சர்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா சித்த வித்யாதிக்கு வந்து ரொம்ப அற்புதமான வாசி யோகத்துக்கு பெரிய அருளாளர் அவர். அப்ப அந்த வாசி யோகத்தை யார் யாரெல்லாம் பெற்றிருக்கிறாங்களோ அவங்களுக்கு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரம்மஸ்ரீன்னு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, வாசி யோகத்தை தீட்சை வாங்கினவங்களுக்கு. அது போல எனக்கு வந்து கிடைச்ச ஒரு பட்டம் தான் பிரம்மத்தை பத்தி சொன்ன. பிரம்மம்னா உயிர், அந்த உயிர் பத்தி தெளிவா விளக்கம் அன்னைக்கு கொடுத்ததுனால எனக்கு பிரம்ம ஞானின்னு வச்சுக்கன்னு குருவே கொடுத்தது தான் எனக்கு பட்டம். அது வந்து உலகத்துல எல்லாம் பறைச்சாற்று. அது போல வந்து பாத்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர் வந்து வச்சது வந்து ராமலிங்க அடிகள், ராமலிங்கம் தான் அவர் பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து வள்ளல் பெருமானுடைய சாதனையால வந்த அவர் சீடர்கள் பெரிய அருளாளர்கள்லாம் தான் வச்சது வள்ளலாருக்கு திருவருட்பிரகாச வள்ளலாருன்னு வச்சாங்க. அது போல வந்து மக்கள் தான் வைப்பாங்க, அருளாளர்கள் தான் வைப்பாங்க. நம்மளே வந்து ஒரு பேரை வச்சுக்கிறது இல்லை. இது நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பேர் கிடைக்கும். இப்போ ஒரு நல்லவனுக்கு வாழ்க்கையில நல்லா நடந்தா அவன் நல்லவன் அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. அது போல ஒவ்வொரு நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி பேர் கிடைக்குது. அற்புதமான கேள்வி கேட்டார் தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. இதுக்கப்புறம் நான் வந்து உங்களோட பேருக்கு பின்னாடி வர பட்டங்கள் பத்தி நான் கேட்க மாட்டேன். எனக்கு தெளிவா புரிஞ்சிச்சு, மக்களுக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். என்னோட ரெண்டாவது கேள்வி என்னன்னா, நீங்க இந்த வருஷம் பிறக்கும் போதே நீங்க வந்து இந்த ஒரு கணிப்பு ஒண்ணு சொன்னிருந்தீங்க. நம்ம வீடியோல நம்ம தர்மம் வலைக்காட்சி சேனல்ல கூட அந்த ஒரு வீடியோ இருக்கு. 2025 வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க. அதுல நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி இந்த வருஷம் வந்து அதிக உயிரிழப்பு நடக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரியே லாஸ் ஏஞ்சல்ஸ், அதாவது வந்து அமெரிக்கால பாத்தீங்கன்னா அந்த காட்டு தீ ஒண்ணு வந்து ஒரு உயிர் சேதத்தை வந்து உருவாக்கியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா ஒரு ஏரோப்ளேன் ஆக்சிடென்ட், அதாவது பிளைட் ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அங்கேயும் ஒரு உயிர் சேதம் நடந்திருக்கு. நம்ம இந்தியாவிலே நிறைய ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரியே நிறைய உயிரிழப்புகள் இந்த வருஷம் ஒரு மாசம் முடியறதுக்குள்ளுமே ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் இந்த ஒரு உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாகுமா, இல்ல இன்னும் அந்த 11 மாதங்கள் எப்படி இருக்கும்? இந்த 11 மாதங்கள் வந்து இன்னும் பயங்கரமா இருக்குமா, இல்ல கம்மியாகுமா, இல்ல வேற ஏதாவது ஆபத்துகள் வருமா? இந்த கொரோனா அந்த மாதிரி ஏதாவது இன்னும் ஒரு பெரிய சீற்றம் ஏதாவது நம்ம பூமிக்கு வருமா? உங்களோட கருத்து சொல்லுங்கய்யா.
சரி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 வந்து தம்பி தான் பேட்டி எடுத்தாங்க. அப்போ வந்து அதை தகவலை சொன்னேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தவத்தில் வந்த கருத்து தான். அதாவது நம்ம தவம் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, இது எல்லாருக்கும் இது வரும். அந்த பொருளோட அந்த தவம் பண்ணாங்கன்னா அது இது ஏன்னா பெரிய ஞானிகள்லாம் இதை அனுபவிச்சிருக்கிறாங்க. அது ஞானிகள்ல பொருளே இருக்குது. நீர் என்ன முற்காலத்தை அருந்தவரோ முற்றும் துறந்தவரோ அப்படின்லாம் பொருள் எல்லாம் பேசுவாங்க. அப்போ அது போல எல்லாருக்கும் இது ஒவ்வொருத்துக்கும் ஒரு படிப்பு இது. அந்த தவம் அந்த படிப்பை நீங்கள் கற்றுக்கணுன்னா அதுக்கு அது அந்த தவத்தை நம்ம கரெக்டாக தெரிஞ்சோம்னா முக்காலத்தையும் நம்ம அறியக்கூடிய தவம் அது. அது போல் வந்து நான் தவம் பண்ணும்போது வந்த கருத்து தான் இது வந்து நான் சொன்னேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலக மக்களுக்கு வந்து இது 2024 ஒரு சரியான இதில் 2025 எங்கே பார்த்தாலும் இயற்கை சீற்றம் வரும், பல கலவரங்கள் இது மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தவத்தில் வந்ததை தான் நான் சொன்னேன். அது போல் வந்து இது வந்திருக்குது, அதே போல் நடந்திருக்குது. இப்போ இது முன்கூட்டியே சொன்னேன். அதுதான் முன்கூட்டியே சொல்றது தான் முற்காலத்தை நீ அறிந்தவரோ நீ முற்றும் திறந்தவரோ அப்படின்லாம் ஒரு பெரிய இதெல்லாம் பேசுவாங்க ஞானிகள்லாம். அப்போ அது போல் எல்லாருக்குமே இது வரும். ஆனால் அந்த தவத்தை நீங்கள் கற்றுக்கணும்னா நீங்கள் கூட சொல்லலாம் யாராக இருந்தாலும். அது போல் அடியே எனக்கு வந்து எனக்கு ஒரு குரு கிடைச்சாரு. அவர் அந்த தவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதை நான் முறையாக கற்றுக்கிட்டதுனால முன்கூட்டி அறிஞ்சு சொல்கிறது தான் இது. அது நம்ம வந்து கற்றுக்கணும், அதை முறையாக கற்றுக்கணும், அது இதை சொல்லலாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல போனோம்னா, இப்போ ஒரு டிவி உட்காந்து நம்ம பார்த்துன்னுக்குறோம். அந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் டிவி வச்சு பார்த்தீங்கன்னா இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ரிமோட்டை எடுத்துட்டு சன் டிவி பார்க்கலாம், ஜெயா டிவி பார்க்கலாம். இது போல் பல டிவிலாம் எப்படி நீங்கள் அந்த இன்னைக்கு டெக்னாலஜியில் எப்படி நீங்கள் மாற்றி மாற்றி பார்க்குறீங்களோ அது போல் உங்கள் ஞானத்தில் நீங்கள் பார்க்கலாம் அறிவில். அப்போ இது போல் ஞானிகள்லாம் பார்த்துருக்குறாங்க. ஆனால் அந்த தவம் நீங்கள் முறையாக கற்றுக்கினீங்கன்னா முற்காலத்தையும் அறியலாம். இதுதான் உண்மை. அற்புதமான கேள்வி எனக்கு கேட்டுக்கிறேன். இது மக்களுக்கு பயனடைன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க ஐயா. இன்னும் இந்த 11 மாதங்கள் எப்படி இருக்குன்றதை நீங்க வந்து ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. இது வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நம்புறேன், மக்களும் நம்புறாங்க. ஸோ இது போல மேலும் தகவல்களுக்கு நம்ம தர்மம் வலைக்காட்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.